ஹாய்ங்க, உருளைக்கிழங்கு பொரியல் அப்படின்னாலே எல்லாத்துக்குமே ரொம்ப ஃபேவரெட். அதை வந்து நம்ம வேண்டாம் அப்படின்னு சொல்லாத ஆளே கிடையாது. ஆனால் இப்போ நிறைய பேர் அவாய்ட் பண்ணுறோம். காரணம் என்ன அப்படின்னா, அது வந்து ஆயிலை நல்லா ஃப்ரை பண்ணுறோம் அப்படின்றதுனால தான் அவாய்ட் பண்ணுறோம். ஸோ அந்த கவலையே வேண்டாம். ஒரு சொட்டு எண்ணெய் கூட இல்லாமல் சூப்பரான ஒரு பொட்டேட்டோ ஃப்ரை தான் பண்ண போகிறோம். வாங்க, இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ரொம்ப சிம்பிள். ஸோ வீடியோவை சேவ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஒரு ரெண்டு பொட்டேட்டோ எடுத்துக்கலாம். அதை வந்து நல்லா தோலெல்லாம் சீவிட்டு உங்களுக்கு என்ன ஷேப் வேணுமோ அந்த அளவுக்கு கட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஒரு குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா இது கூட ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், வரமிளகாய்த்தூள், நீங்கள் நார்மலாக குழம்புக்கு போகிற தூள் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அரை ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, உப்பு, மஞ்சள் தூள். ஸோ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இது அப்படியே விட்டுட்டிங்க அப்படின்னா ஒரு பத்து நிமிஷத்தில் நல்லா தண்ணி விட்டு வரும். அதுக்கப்புறமா நம்ம வந்து எடுத்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சுருங்க. ஸோ அதுக்கப்புறமா நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா அந்த பொட்டேட்டோலேருந்து எவ்வளோ தண்ணி வந்திருக்குன்னு பார்த்தீங்களா? ஸோ இந்த தண்ணி தான் வந்து நம்ம அந்த பொட்டேட்டோ வேகிறதுக்கு யூஸ் ஆகும். இப்போ ஒரு இரும்பு சட்டியில் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க பொட்டேட்டோவை எடுத்து உள்ளே சேர்த்திடுங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டு லைட்டாக தண்ணி வந்து தொளிச்சிக்கோங்க. இல்லை அப்படின்னா ஒரு கால் டம்ளர் அளவுக்கு ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நல்லா மூடி வச்சுருங்க. ஒரு பத்தே நிமிஷம் சூப்பராக அப்படியே நம்ம எப்படி சொல்கிறது, ஆயில் ஊற்றி செய்கிறத விட இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ இது எப்படியே இருக்கட்டும், மூடி வச்சிடலாம். ஸோ அவ்வளோதான் பாருங்கள், இந்த தண்ணி எல்லாமே நல்லா சுண்டி வருது. இன்னும் ஒரு ரெண்டே நிமிஷம். இப்போது நீங்கள் வந்து பெருங்காயத்தூள் இருக்கு இல்லையா, அதை வந்து ஒரு கால் ஸ்பூன் வந்து சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு இந்த தண்ணி ஃபுல்லாக நல்லா சுண்டி வரட்டும். அதுக்கப்புறமா கொஞ்சம் ஃப்ரெஷ் கருவேப்பிலை, இதுக்கு கொத்தமல்லி எல்லாம் எதுவுமே வேண்டாம், கருவேப்பிலை மட்டும் போதும். வேணும் அப்படின்னா நீங்கள் பூண்டு இருக்கு இல்லையா, பூண்டை வந்து தோலோட ரெண்டு பல் பூண்டை வந்து தட்டி சேர்த்துக்கோங்க. ஸோ அது இன்னும் நல்ல ஃப்ளேவராக இருக்கும். வேண்டாம் அப்படின்னா நீங்கள் கருவேப்பிலை மட்டுமே சேர்த்துக்கலாம், இதுவுமே சூப்பராக தான் இருக்கும். அவ்வளோதான் பார்த்திங்களா, அந்த தண்ணி ஃபுல்லாக நல்லா ட்ரை ஆகிடுச்சு. இப்போ நீங்கள் பார்க்கலாம் அந்த பொட்டேட்டோ வந்து வெந்திருக்கா அப்படின்னு. வேகலை அப்படின்னா இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் வச்சுக்கோங்க. அவ்வளோதான், சூப்பராக இருக்குது. இது இரும்பு சட்டியில் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். நீங்கள் நார்மல் கடாயில் பண்ணுறீங்க அப்படின்னா அது வந்து அடியில் வந்து ஒட்டிக்கும். ஏன்னா நம்ம கொஞ்சம் கூட ஆயில் சேர்க்காம பண்ணுறோம் அப்படின்றதுனால நல்லாவே ஒட்டிக்கும். ஸோ அதனால் நீங்கள் இரும்பு கடாய் யூஸ் பண்ணுறது தான் நல்லது. அவ்வளோதான், கம கமயான பொரியல் ரெடி ஆகிடுச்சு. இது சூடான சாதத்து கூட, இல்லை தயிர் சாப்பாடு கூட, ரசம் கூட, எது கூட வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். எதுவுமே இல்லை, நான் சும்மா ஸ்நாக்ஸ் மாதிரி கூட சாப்பிடுவேனாலுமே சாப்பிட்லாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ ஒரு சொட்டு எண்ணெய் கூட இல்லாமல் நம்ம வந்து பொட்டேட்டோ ஃப்ரை பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். டயட்டில் இருக்கீங்க, உருளைக்கிழங்கு சாப்பிட்டா வீணாயிடுமோ அப்படின்லாம் நினைக்காதீங்க. டயட் இருக்கவங்களுமே பொட்டேட்டோ சாப்பிட்லாம். ஒரு சொட்டு எண்ணெய் கூட இல்லாமல் நம்ம செஞ்சுருக்கோம் இல்லையா. ஸோ லிமிட்டாக சாப்பிட்டா எதுவுமே தப்பு இல்லை. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.
சொல்ல மறந்துட்டேன், டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குது.